வணக்கம். தமிழரும் தொழில்நுட்பமும் அப்படிங்கிற இந்த பேப்பர்ல செகண்ட் யூனிட்டான கட்டிட தொழில்நுட்பத்துல லாஸ்ட் டாபிக் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். லாஸ்ட் டாபிக் என்னன்னு கேட்டா, பிரிட்டிஷ் காலத்தில் இந்தோ சாரசனிக் கட்டிடக்கலை. ஃபர்ஸ்ட் இந்த சாரசன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, சாரசன் அப்படிங்கிறது ஆங்கிலேயர்களால, அதாவது அது பிரிட்டிஷ் பீப்புளால பயன்படுத்தப்பட்ட அரபு மொழி பேசக்கூடிய முஸ்லிம்களுடைய தொன்மையான பேர் தான் இந்த சாரசன். இந்தோ சாரசன் அப்படின்னா என்னன்னா, இந்துக்களையும் முஸ்லிம்களையும் ஒன்றிணைக்கிறதுக்காக பிரிட்டிஷ் பீப்புள் உருவாக்கப்பட்ட பேர் தான் இந்த இந்தோ சாரசன். இது வந்து இந்து முஸ்லிம் பிரிவை தடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மதச்சார்பற்ற கட்டமைப்பா தான் பார்க்கப்படுது. இந்த இந்தோ சாரசனுடைய கட்டிடக்கலை அப்படின்னா என்னன்னு கேட்டா, இது மூன்று விதமான கட்டிடக்கலைய கொண்டிருக்கும். ஒண்ணு முகாலய கட்டிடக்கலை, இன்னொன்னு இந்து கோயில் கட்டிடக்கலை, இன்னொன்னு பிரிட்டிஷ் பீப்புளுடைய ஆங்கிலேயர்களுடைய கட்டிடக்கலை. இந்த மூணையும் சேர்ந்த கலவையாத்தான் இந்த கட்டடக்கலை பார்க்கப்படுது. ஓகே, இந்தோ சாரசன் கட்டிடத்துடைய சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, வெங்காயம் அல்லது குவிழ் மாடங்கள் அப்படின்னு சொல்றாங்க. கூரான வளைவுகளை கொண்டிருக்கும் அல்லது வளைந்த வளைவுகளை கொண்டிருக்கும். குதிரைவால் வளைவுகள் இருக்கும். ஒரு வளைவை சுற்றி சிவப்பு மற்றும் வெள்ளை நிறங்களில் மாறுபட்ட வண்ணங்களை கொண்டிருக்கும். சார்சாலா போன்ற பெங்காலி பாணிகள்ல வளைந்த கூரைகள் காணப்படுது. கூரையின் மீது குவிமாடம் கொண்ட சாத்விக்யோஸ்கள் அப்படிங்கிற விஷயங்கள் காணப்படுது. சிகரங்கள் இருக்கு, கோபுரங்கள் இருக்கு, திறந்த பெவிலியன்கள் இருக்கு, ஜாலிஸ் இருக்கு, திறந்த வெளி திரைகள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய சிறப்பம்சங்கள் இந்த இந்தோ சாரசன் கட்டடத்திற்கு இருக்கு. சென்னையில இந்தோ சாரசனிக் கட்டிடக்கலை. இந்த இந்தோ சாரசனிக் கட்டிடக்கலைக்கும் சென்னைக்கும் ரொம்ப பெரிய ஒரு நெருங்கிய பந்தம் இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்த இந்தோ சாரசனிக் கட்டுமான முறையில அதிகமான கட்டிடங்கள் கொண்டிருக்கக்கூடிய நகரம் எதுன்னு கேட்டா அது சென்னை தான். தமிழ்நாட்டுல முதன் முதல்ல இந்தோ சாரசனிக் கட்டிடக்கலைய பயன்படுத்தி 1768ல சென்னையில சேப்பாக்கம் ஆற்காடு நவாபுடைய அரண்மனை தான் வந்துட்டு கட்டுறாங்க. இந்த அரண்மனை வந்து சுமார் 117 ஏக்கர்ல கட்டப்படுது. இது மட்டும் இல்லாம வேற இதெல்லாம் வந்துட்டு இந்த இந்தோ சாரசனிக் கட்டிடக்கலையை பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்கிற கட்டிடங்கள்னு சொல்லி கேட்டா, சென்னை பல்கலைக்கழக செனட்டலட் கட்டிடம், அப்புறம் சென்னை எழும்பூர் ரயில் நிலையம், Victoria public hall and Ripon கட்டிடம், அமீர் மஹால், இதெல்லாம் வந்துட்டு இந்த இந்தோ சாரசனிக் கட்டிடக்கலையை பயன்படுத்தி கட்டக்கூடிய கட்டிடக்கலை. அடுத்து இதனுடைய முக்கிய அம்சங்கள் என்னன்னு கேட்டா, 1920ஸ்ல கட்டப்பட்ட எல்லா கவர்மெண்ட் ஆபீஸுமே இந்த இந்த இந்தோ சாரசனிக் கட்டடக்கலை பயன்படுத்தி கட்டப்பட்டதுதான். நீதிமன்றங்கள், ரயில் நிலையங்கள், அருங்காட்சியகங்கள் இது எல்லாமே இந்தோ சாரசனிக் கட்டடக்கலையை தான் சார்ந்தது. உயர்ந்த கோபுரங்கள் இந்திய பாரம்பரியத்தையும், குவிமாடங்கள் இஸ்லாமிய கலை அம்சத்தையும், கட்டிடங்களுடைய முனைகள்ல அழகான பூ போன்ற வேலைப்பாடுகள் வந்து விதானமும் கொண்டிருக்கு. இந்த குவிமாடங்கள் அமைந்த கட்டிடங்கள் வந்து ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. இது போன்ற கட்டங்கள் உருவங்களோட செதுக்கப்படுற சாதாரண ஜன்னல் மாதிரி இல்லாம இது கற்களாலேயே வடிவமைக்கப்பட்டிருக்கும். இந்த கட்டிடங்கள்ல தூண்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். நிறைய வேலைப்பாடுகள் அமைஞ்சிருக்கும். இதுதான் வந்துட்டு இந்த இந்தோ சரசனிக்.